நாடு முழுவதும் வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தம் நடைபெறுவதாக தேர்தல் ஆணையம் அறிவித்தது. அதன் அடிப்படையில் தான் தமிழகத்திலும் நடைமுறைக்கு வந்தது. ஆனால் ஆளும் கட்சியான திமுக அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தது. 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வரவிருக்கும் நிலையில் அவசர கதியில் இப்படியான நடவடிக்கைகள் எதற்கு என்று தமிழகத்தில் ஆளும் திமுக உள்ளிட்ட அரசியல் கட்சிகள் கேள்வி எழுப்பியிருக்கின்றன. இது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டன. இந்த வழக்கில் நீதிமன்றம் அதிரடி உத்தரவை பிறப்பித்துள்ளது. திமுக சார்பில் அமைப்பு செயலாளர் RS Bharathi, Marxist communist சார்பில் செயலாளர் பி சண்முகம், மேற்கு வங்க congress கட்சி, திரிணாமுல் congress கட்சியை சேர்ந்த டோலா சென் ஆகியோர் தொடர்ந்த மனுக்கள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. இவற்றை நீதிபதிகள் சூரியகந்த், ஜோய் மல்யா பக்ஷி ஆகியோர் அடங்கிய உச்சநீதிமன்ற அமர்வு நேற்று விசாரித்தது. திமுக சார்பில் மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் ஆஜரானார். இவர் வாதாடுகையில் பல்வேறு மாநிலங்களில் SIR நடைமுறைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று உத்தரவிட்டிருப்பதற்கு சரியான காரணங்கள் ஏதும் இல்லை. டிசம்பர் மாதங்களில் தமிழகத்தில் பருவமழை பெய்யும். எனவே பெரும்பாலான அதிகாரிகள் வெள்ள நிவாரண பணிகளில் ஈடுபட்டிருப்பர். டிசம்பர் மாதம் கிறிஸ்துமஸ் விடுமுறை காலம். அப்போது பொதுமக்கள் பலரும் தங்கள் வீடுகளில் இருக்க வாய்ப்பில்லை. ஜனவரி மாதம் பொங்கல் பண்டிகை காலம், அறுவடை திருநாள் என்பதால் விவசாயிகள் பிஸியாக இருப்பர். எனவே SIR பணிகளை மேற்கொள்ள சரியான காலகட்டம் இதுவல்ல என்று சுட்டிக்காட்டினார். இதனை கேட்ட நீதிபதிகள், நீங்கள் ஏன் அஞ்சுகிறீர்கள்? இது ஒரு ஆரம்ப கட்ட நடவடிக்கைதானே. இதில் பல்வேறு பிரச்சனைகள் இருந்தாலும் அனைத்திற்கும் தேர்தல் ஆணையம் உரிய பதிலையும் விளக்கத்தையும் கொடுக்க வேண்டும் என்று கூறினார். மேலும் நீதிபதிகள், நாட்டிலேயே முதன்முறையாக வாக்காளர் பட்டியல் தயாரிக்கப்படுவது போல குறை கூற முயல்கிறீர்கள். எங்களுக்கும் கள நிலவரம் தெரியும். ஒட்டுமொத்தமாக அதன் செயல்பாட்டை ஏன் குறை கூறுகிறீர்கள்? ஒரு சில குறைபாடுகள் இருந்தால் அவற்றை சுட்டிக்காட்டுங்கள். தேர்தல் ஆணையம் சரி செய்யும். நீங்கள் மனுவில் குறிப்பிடப்பட்ட காரணங்கள் ஏற்புடையதாக இருந்தால் நாங்களே SIR நடவடிக்கைக்கு தடை விதிப்போம் என்றனர். தேர்தல் ஆணையத்தின் வழக்குரைஞர் ராகேஷ் துவேதி SIR தொடர்பாக உயர்நீதிமன்றங்களில் தாக்கல் செய்யப்படும் மனுக்களை உச்சநீதிமன்றத்திற்கு மாற்ற வேண்டும், அவற்றின் மீதான விசாரணையை நிறுத்தி வைக்க உத்தரவிட வேண்டும் என நீதிபதிகளிடம் கேட்டுக்கொண்டார். அடுத்த 2 வாரத்திற்குள் உரிய விளக்கத்தை அளிக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளனர். அதுவரை எங்கேயும் இடைக்காலமாக SIR பணியை நிறுத்த வேண்டும் என கூறவில்லை. இதன் மூலம் திமுக என்னதான் திட்டம் போட்டாலும் உச்சநீதிமன்றம் கண்டுகொள்வதில்லை. தவறான கருத்துக்களைத்தான் மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்ப்பதாக விமர்சனம் வந்துள்ளது. அதுவரை திமுக மாவட்டம் தோறும் போராட்டம் நடத்தினாலும் முதல்வர் ஸ்டாலின் வீடியோ வெளியிட்டாலும் மக்களிடத்தில் எடுபடாது என்றே கூறப்படுகிறது.